ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் கேப்டனாக இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து தப்பாக நடக்கும் பொழுது அதை ஒரு சீனியர் அப்படிங்கிற முறையில் தட்டி கேட்குற உரிமை rohit sharma கிட்ட வந்திருக்கு. அந்த வகையில் வந்து நீ பேட்டிங் ஆடுற லட்சணம் வந்து இதுதானா அப்படிங்கிற மாதிரி hardik pandya அவுட் ஆன உடனே அவரை rohit sharma வந்து திட்டிருக்காரு. அதற்கு சரியான காரணமும் வந்து இருக்கு. இப்போ வந்து மும்பைக்கும் டெல்லிக்கும் இடையான கேமில் இருபத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் டெல்லியை வந்து நம்ம சும்மா சொல்லக்கூடாது. டெல்லி வந்து இரநூறு ப்ளஸ் வந்து வந்துட்டாங்க. ஒருவேளை டெல்லி மட்டும் ஒரு நூற்றம்பது நூற்றி அறுபதுக்கெலாம் அவுட் ஆயிருந்தாங்க அப்படின்னா, ஆல் அவுட் ஆயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரன் ரேட்டில் இந்நேரம் மும்பை வந்து ப்ளஸுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் டெல்லி வந்து கடைசி வரைக்கும் போராடி தான் வந்து தோத்துருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து மும்பைக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சது என்னன்னா, ஓப்பனிங் வந்து சிறப்பான ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. rohit sharma இருபத்தி ஏழு பந்தில் நாற்பத்தொம்போது ரன்னு, இஷான் கிஷன் இருபத்தி மூணு பந்தில் நாற்பத்தி ரெண்டு ரன்னு. அடுத்து வந்து ஸ்கை வந்து டக் அவுட் ஆனாலுமே கூட ஓப்பனிங் நல்ல தொடக்கம் சூப்பராக அமைஞ்சது. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒன் எயிட்டி ப்ளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆடி இருப்பாங்க. ஆனால் அடுத்து வந்த hardik pandya பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லோ இன்னிங்ஸ் வந்து ஆடி இருப்பார். ஒரு புறம் ஸ்கை வந்து டக் அவுட்டு, திலக் வர்மா ஆறு ரன்ல அவுட் ஆனாலும் டிம் டேவிட்டும் hardik pandyaவும் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து டிம் டேவிட் ஒரு புறம் அதிரடியாக ஆடி இருப்பார். இன்னொரு புறம் பாண்டியா பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பந்தில் முப்பத்தி ஒன்பது ரன்கள் நூற்றி பதினெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடி இருப்பார். virat kohli வந்து அவர் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினா கூட ஸ்லோ இன்னிங்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப பாண்டியெல்லாம் ஹிட்டர், இவர் வந்து நூற்றி பதினெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினார்னா நிலைமை என்ன ஆகும், மோசமாக தான் வந்து போகும். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் பார்த்தீங்கன்னா rohit sharma அவுட் ஆகிட்டு பாண்டியா வந்த உடனே நீ பேட்டிங் ஆடுற லட்சணம் இதுதானா, ஸ்ட்ரைக் ரேட் இவ்வளோ கம்மியாக ஆடினா என்ன பண்ணுறது, ஸோ நீ மட்டும் கொஞ்சம் நல்லா ஆடி இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான ரன்கள் வந்து போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பெவிலியனில் hardik pandyaவை ரோஹித் வந்து திட்டிருப்பாரு. நன்றி.